வணக்கம். அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. தோல் சார்ந்த நோய்களுக்கான மருந்துகள் என்னென்ன மருந்துகளுடைய பேரை நான் சொல்ல போகிறேன். 10 மருந்துகள் சொல்ல போகிறேன். இந்த 10 மருந்துகளுமே தோல் நோய்க்கு ஒரு தலை சிறந்த மருந்துகள். சரியா? இதில் மூலிகையிலிருந்து, குளித்தைலம்லேருந்து, பற்ப செந்தூரங்கள்லேருந்து எல்லாமே இதில் அடங்கும். தோல் நோய்களுக்கு இந்த மருந்துகளை விட்டால் இதை விட ஒரு சிறப்பான ஒரு மருந்துகளை நான் பார்த்ததில்லை. இதை விட ஒரு சிறப்பான மருந்து இருக்குமானா அதுவும் எனக்கு தெரியல. சரிங்களா? அந்த மருந்துகளுடைய லிஸ்ட்டு நான் பட்டியலிடுறேன். இந்த தோல் சார்ந்த நோய்கள் வெண்குஷ்டம், கருங்குஷ்டம், சொரியாசிஸ் என்ற காலாஞ்சகப்படை மற்றும் பெம்பிகஸ் வல்காரிஸ், லிச்சன் பிளானஸ் மற்றும் எந்த வகையான தோல் சார்ந்த நோய்களாக இருக்கட்டும், அர்டிகேரியா, எக்ஸிமா, வீப்பிங் எக்ஸிமா, இது மாதிரி எந்த வகையான தோல் சார்ந்த நோய்களையும் குணமாக்கக்கூடிய அற்புதமான மருந்துகள் இது. சரியா? பொதுவாக தோல் நோயின்னு பார்க்கும்போது ரத்தத்தில் அந்த மேக நீர் சூழ்வதால் ரத்தம் அசிடிக்காகி ரத்தத்தில் குற்றம் ஏற்பட்டு அது தோலில் காட்டுது. ஆக மேகத்தை நீக்காவிட்டால், அதாவது மேக நீரை, இந்த துர்நீரை உடலிருந்து நீக்காமல் தோல் சார்ந்த நோய்களுக்கு வெற்றி காண முடியாது. அப்போ தோல் சார்ந்த நோய்களுக்கு வந்தானே முதல்ல ஒரு ஸ்கின் பேஷண்ட் இருந்தாங்கன்னா முதல்ல அவங்களுக்கு அகஸ்தியர் குழம்பு, கௌஷிகர் குழம்பு போன்ற உயர்வான மருந்துகள், பேதி மருந்து கொடுத்து உடலில் இருக்கக்கூடிய வாத நீர், மேக நீர் அத்தனையும் வெளியில் அனுப்பணும். அதன் பிறகு சீமை அகத்தி இலை கஷாயம் ஒரு நாளோ அல்லது 2 நாளோ கொடுத்துட்டு அதன் பின்பு தான் மருந்துகளையே தோல் நோயாளிகளுக்கு கொடுக்கணும். என்னென்ன மருந்துகள் சிறப்பான தோல் நோய்களுக்கு சிறப்பான மருந்துகள் லிஸ்ட்டு நான் சொல்ல போகிறேன். அதில் முதல் இது கருட கிழங்கு கற்பம். கருட கிழங்குடைய கசப்பை நீக்கிட்டு அதை அமிர்தமாக மாற்றணும். கருட கிழங்கு கற்பம். பரங்கிப்பட்டையும் 100 வயது முற்றிய பூவரசப்பட்டையும் கலந்த சூரணம். இது நான் குழுவில் சொல்லியிருக்கேன். சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய் அதெல்லாம் வரும் அந்த மருந்து. மூன்றாவது மருந்து வில்வ பழ குளித்தைலம். வில்வ பழத்துலேருந்து குளித்தைலம் எடுக்கும். அற்புதமாக பாலில் ஒரு 4லேருந்து 5 சொட்டு எடுக்கும்போது அற்புதமாக தோலில் வேலை செய்யும். நாலாவது மருந்து வேம்பு கற்பம். 100 ஆண்டு ஆகிய வேம்பனுடைய இலை, பட்டை எல்லாத்தையும் அந்த வேம்பனுடைய சமூலத்தை பொடி செஞ்சு இது கரிசலாங்கண்ணி சாறு, வெள்ளை அல்லது மஞ்சள் கரிசலாங்கண்ணி சாறில் 3 பாவனை செய்து இது காலை மாலை திரிகடி அளவு தேனிலும் நெய்யிலும் எடுக்கணும்.
மற்றும் இது கூட மற்ற உயர்வான மருந்துகளாகிய கந்தக கற்பம். கந்தகத்தை சும்மா ஏதோ இதில் அரைச்சி உப்பில் அரைச்சி அதில் அரைச்சி இதில் அரைச்சி இல்லாமல் உயர்வான முறையில் கந்தகத்தை சுத்தி செஞ்சு கந்தகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது சக்தியினுடைய ஆதியாகிய கந்தகத்தினுடைய இருக்கக்கூடிய கசடுகளையும் குற்றங்களையும் கார்பனையும் நீக்கி அதை உயர்வான முறையில் கட்டி அந்த கந்தகத்தில் இருக்கக்கூடிய ஈயத்தை செம்பாக மாற்றி உயர்வாக ஒரு மருந்து ஒரு வைத்தியரால் செய்ய முடியும்னா அது இந்த கந்தக கற்பம். தோல் நோய்கள் அத்தனையும் குணமாக்கும். சொறி, சிரங்கு, குஷ்டம் அத்தனையும். ஸோ அந்த கந்தகத்தை ஒரு உயர்வான கற்ப நிலைக்கு கொண்டு போகணும். அப்படி ஒரு வைத்தியர் கொண்டு போயிட்டார்னா தோல் நோய்க்கு அவர் தான் ராஜா. சரியா? கந்தக கற்பம். அப்புறம் அஸ்வினி தேவர் கூறிய கந்தக ரசாயனம். அதில் வந்து சுத்தி செய்த கந்தகம்னு சொல்லுவார். ஆனால் நம்ம சுத்தி செஞ்சு உயர்வாக சுத்தி செஞ்சு அதை கட்டி கொண்டு போகணும். இது கூட சுக்கு, மிளகு, திப்புளி, கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய், சேங்கொட்டையெல்லாம் வருது. சேங்கொட்டையை வந்து பசுஞ்சாணி அல்லது எருமைச்சாணியில் சுத்தி செஞ்சு அந்த சேங்கொட்டையை அதை சேர்க்கும்போது தோல் சார்ந்த நோய்களுக்கு ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். அஸ்வினி தேவர் கந்தக ரசாயனம். அப்புறம் துருசு செந்தூரம். துருசை உயர்வான முறையில் செந்தூரம் செய்யணும். காப்பர் சல்ஃபேட்டு. அது வந்து அனுமானம் வந்து என்னென்னா வில்வ இலை சூரணம், வில்வ இலை பொடியில் கலந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் பூரப்பாவை கந்தக தைலம். கந்தகத்திலிருந்து வெறும் கந்தகத்திலிருந்து தைலம் எடுக்கணும். இந்த தைலம் எடுத்து ஜஸ்ட்டு பாலில் ஒரு சொட்டு போதும். ஒரு டம்ளர் பாலில் ஒரு சொட்டு கலந்து குடித்தாவே 5 நாள்லேயே உடலில் முழுக்க சொரியாசிஸ் இருந்தாலும் எல்லாமே மாற ஆரம்பிச்சிடும். கந்தக தைலம். 10வது மருந்து கந்தக ரசபற்பம். கந்தக ரசபற்பம்னு சொல்கிறத விட கந்தக ரச கற்பம். வெறும் கந்தகத்தை கட்டி மருந்தாகவும் மாற்றலாம். இந்த கந்தகத்தை கூட சிவனுடைய விந்தாகிய ரசமும் சேர்த்து ஒரு கற்ப மருந்தாக மாற்றி அது தோல் சார்ந்த நோய்களுக்கு ஒரு 7 நாள் கொடுத்துட்டு அப்புறம் திரும்பவும் கேப் விட்டு திரும்பவும் 7 நாள் கொடுக்கும்போது ஒரு 15 நாள்லேயே உடல் முழுவதும் சொரியாசிஸ் இருந்தால் கூட ரொம்ப அற்புதமாக குணமாயிடும். இந்த மருந்துகள் கூட இரவு ஏதாவது ஒரு மலமிளக்கி கொடுத்துடணும். இது கூட உணவு பத்தியம் இப்படி இருந்தால், அதாவது இந்த 10 மருந்துகள் நான் சொன்னேன்ல, ஒரு வைத்தியர்கிட்ட இந்த 10 மருந்துகள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. தோல் சார்ந்த நோய்களுக்கு சாதனை செய்கிறதுல இந்த 10 மருந்தில் ஒரு மருந்து சரியாக முடித்து ஒரு வைத்தியரால் கையில் வச்சுக்க முடியும்னா அவர் வந்து என்ன சொல்கிறது, தமிழ்நாட்டிலேயே தலை சிறந்த தோல் நோய்க்கு மருத்துவராக இருப்பாங்க. இந்த 10 மருந்து இல்லை, இந்த 10 மருந்தில் ஒரு மருந்து சிறப்பாக முடித்து அவர் கையில் வச்சுக்கிட்டாருன்னா தோல் நோய்க்கு எந்த கேஸ் வேணாலும் எடுக்கலாம். பெம்பிகஸ் வல்கர்ஸு, சொரியாசிஸு, வெண்புள்ளி, வெண்குஷ்டம், கருங்குஷ்டம், எந்த வகையான தோல் நோயும் எடுத்து ரிசல்ட் கொடுத்துடலாம். ஏன்னா இதை விட அந்த 10 மருந்துகளை விட சிறப்பான ஒரு மருந்துகள் தோல் நோய்க்கு இருக்க வாய்ப்பில்லை. இது கூட தோல் நோய்க்கு மேல் பூச்சி தைலம், வெட்பாலை தைலம், அல்லது நான் ஒரு எளிமையான தைலம் சொல்லியிருப்பேன், அருகம்புல்லும் இது கூட தேள் கொடுக்கும் போட்டு தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி எடுக்கக்கூடிய முறை, அந்த தைலம் வேலை செய்யும். பிரம்மத்தண்டு எண்ணெய் வேலை செய்யும். இது மாதிரி முறைகள் இருக்குது. மேல் பூச்சி தைலம், ஏதாவது ஒரு மேல் பூச்சி தைலம் கொடுத்துட்டு உள்ளுக்குள்ளே அந்த 10 மருந்துகளில் ஏதாவது ஒரு மருந்து ஒரு வைத்தியரால் செய்ய முடியும்னா தோல் சார்ந்த கேஸை எந்த கேஸை எடுத்தாலும் அவங்களால முழுவதுமாக 100க்கு 100% 10லேருந்து 15 நாளில் நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியும். தோல் சார்ந்த நோய்களில் மிகப்பெரிய வெற்றியை வந்து அந்த வைத்தியரால் காண முடியும். நன்றி, வணக்கம்.